அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
மனித புதைகுழிக்கும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும் என்று தான் இந்த சர்வதேசம் கேட்டுக்கொள்கிறோம்.
பரமு புஷ்பரட்னம் ஐயா அவர்கள் வந்திருந்தார். ஆனால் பின்பு அவரையும் அவரும் வரவில்லை.
வணக்கம், எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணைகள் வேண்டும், சர்வதேச தலையீட்டோடு நடக்கணும் என்பதற்காகவே நாம் இதை அநேகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்தாக நாங்கள் இந்த புதைகுழி சர்வதேச பொறிமுறை ஊடாக இதை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த இன்றைய கவனஈர்ப்பு போராட்டத்தை சர்வதேசத்துக்கு பறைச சொல்லி இருக்கின்றோம். அந்த செய்தி ஊடாக இது இனப்படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலைகள் கூடுதலாக நடைபெற்ற இடமாகவும் முல்லைத்தீவு விளங்குகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு முல்லைத்தீவு முள்ளியவளையிலேயே இறுதி யுத்தம் முடிவடைந்த போது எத்தனையோ உறவுகள் சரணடைந்திருக்கின்றார்கள், தாமாக சரணடைந்திருக்கின்றார்கள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள். அதே போன்று இன்றைக்கு எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற போதும் அந்த மனித புதைகுழிகளுக்கும் ஒவ்வொரு சாட்டுப்போக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம். என்னென்று கேட்டால் இது காலத்துக்கு முந்தின எத்தனையோ காலங்களுக்கு முற்பட்டதுன்னு சொல்லி, ஆனால் உண்மையாகவே இது இப்போது புதைக்கப்பட்ட புதைக்குழி என்றது தெரியும். ஏனென்று கேட்டால் ஒட்டுமொத்தமாக உட அவர்கள் இந்த உடைகள் கூட உட்காத நிலையில் இருக்குமாக இருந்தால் ஒரு உடை எத்தனை காலத்துக்கு ஒரு நூல் துணி என்றது உட்காமல் இருக்கும். அப்போ அந்த நூல் துணியின் அடிப்படையில் வைத்து கூட அந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். எனவே அப்படியான சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றும் ஆனால் காலம் கடத்தப்பட்டது என்று சொல்லி இந்த மனித புதைக்குழிகளை ஒரு தீர்வுகளுக்கு கொண்டு வர முற்படுகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், மரபணு பரிசோதனைகள் செய்து இந்த புதைக்குழியில் யார் என்றது ஒருவருக்குமே தெரியாது. இதில் ஒட்டுமொத்தமாக இதில் யார் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரியாது. அப்படியானவர்களை இந்த மனித புதைக்குழியில யார் புதைக்கப்பட்டவர்கள் என்றுதான் எங்களுடைய கேள்வி. இதில் யார் என்றது நாங்கள் கூற முடியாது. இதில் புதைக்கப்பட்டவர்கள் யார் என்று கூற முடியாது. எனவே அந்த மனித புதைக்குழிகளை யார் புதைக்கப்பட்ட என்றதற்காக சர்வதேச தலையீட்டோட இந்த விசாரணையை மேற்கொள்ளணும் என்று தான் நாங்கள் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த உள்ளக பொறிமுறையில எந்தவித நம்பிக்கையும் இல்லை. ஏனென்று கேட்டால் நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்தாக நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே அதே போன்றுதான்
கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள். கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணி.
ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ இதன் கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதல்ல இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ இதன் கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதல்ல இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ ഇതിൻ്റെ கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதலில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ ഇതിൻ്റെ கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதலில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ ഇതിൻ്റെ கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதலில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை.